Hi viewers, welcome to Sri Akshaya's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிளான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான திருநெல்வேலி ஸ்டைல் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளிக்குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு காஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, எட்டுலேருந்து பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாயோட அளவை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் இருக்க அரிசி எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். அதே மாதிரி கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாமே நல்லா சிவக்க வறுபடணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுக்கிறப்போவே நல்லா புகையாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கம்ப்ளீட்டாக கூலாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் பத்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டும் வெங்காயமும் சேர்த்து அரைக்கிறப்போவே மசாலா அவ்வளோ சூப்பராக ஸ்மெல் இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஆல்ரெடி ஒரு லெமன் சைஸ் அளவில் புளியை நான் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த புளி தண்ணியில் அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எதுவும் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேறு அடுப்பில் வேறு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து காஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நான் இன்றைக்கி கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டு தான் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். ஸோ அந்த காய்கறி இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதோட மொச்சையும் சேர்த்து வைக்கலாம். அப்படி இல்லாட்டி கருணக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு வைக்கலாம். அப்புறம் வெறும் பூண்டு வெங்காயம் மட்டுமே போட்டு புளிக்குழம்பு வைக்கலாம். வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு வைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என் எந்த மாதிரி வைக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் மட்டும்தான் போட்டு வைக்கிறேன். ஸோ காயை போட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி ஒரு பரட்டு பரட்டி விட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம மசாலா சேர்த்து கரைச்சி வச்சுருந்த புளி கரைசல் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மசாலா சேர்த்து கரைச்சி வச்சுருந்ததுனால புளி கரைசல் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஸோ இந்த குழம்புலாம் நல்லா கொதித்து இந்த காயெல்லாம் வெந்து வரணும். ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து அதில் உள்ள காயெல்லாம் வெந்து நல்லா வற்றி வந்துருச்சு. பாருங்கள், நம்மளுடைய புளிக்குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.